அதுக்கு தலைவர் தான் நடுவர் அவர்களே, இதுக்கு முன்னாடி பேசின எதிரணி தலைவர் சொன்னாரு, மருத்துவத்துறையில ஏராளமான அதிக நவீன கண்டுபிடிப்புகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொன்னாரு. நான் வந்து கேட்கக்கூடிய கேள்வி, அதிக நவீன கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்டா நிச்சயமா கண்டுபிடிச்சிருந்தா சொல்றாரு. ஆனா நோய்கள் குறைஞ்சிருக்கான்னு கேட்டா நோய்கள் குறையும். ஒருவேளை ஆக்கத்தை ஏற்படுத்திச்சு அப்படின்னா ஒரு வேளை நோய் வந்து நோய் குறைஞ்சிருக்கும்ல. இது நீங்களும் சொல்லணும், ஏன்னா தீர்ப்பு நீங்க தான் வழங்கக்கூடியவங்க. அது நவீன மருத்துவத்துறையில எவ்வளவு கண்டுபிடிப்பு வந்துருச்சு, ஆனா நோய் குறைஞ்சிருச்சான்னு கேட்டா நோய் அதிகமா தான் ஆயிடுச்சு தவிர நோய் குறையல. அவர் ரெண்டாவது சொன்னாரு பிரசவம். பிரசவம் விஷயத்தை சொல்லும்போது அவர் சொன்னாரு, முன்னெல்லாம் குழந்தைகள் வந்து வீட்டு வேலை செய்ய மாட்டாங்க, வீட்டு வேலை செய்வாங்க, அதனால அவங்க சிசரின் இல்லாம பிறந்திருக்கிற மாதிரி சொன்னாரு. ஆனா நம்ம விளங்க விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைய காலகட்டத்திலாம் அறுவை சிகிச்சை அதிகமா செய்யப்படுது. ஒரு குழந்தையை சிசரின் பண்ணி தான் வெளியாகப்படுது.
ஆபரேஷனே என்னன்னே தெரியாது.
ஆபரேஷன் என்னன்னு தெரியாம இருந்த காலம் இருந்துச்சு. எப்ப அப்படின்னா, எப்ப இந்த அதிநவீன கண்டுபிடிப்புகள் வாஷிங் மிஷின், கிரைண்டர் இது போன்ற நவீன கண்டுபிடிப்புகள் வந்துச்சோ அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, பெண்மணிகள் வீட்டு வேலை செய்யாத காரணத்தினால குழந்தை சுகப்பிரசவமா பிறக்க வேண்டியது அறுவை சிகிச்சை மூலமா அந்த குழந்தையை வெளியே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. விளங்க விஷயம் என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு அதிநவீன கண்டுபிடிப்பு இருக்கு அப்படின்னா அதனால நன்மை அடைவது ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான். மீதி அழிவை நோக்கி அதனால ஏற்படுற தீமை பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ். நாங்க முழுக்க முழுக்க நன்மை இல்லைன்னு சொல்லல, அது நன்மை குறைவுதான். ஆனா அதெல்லாம் ஏற்படக்கூடிய அழிவு அழிவுகள் அதிகம் என்பதை நான் இந்த இடத்துல சொல்றேன். காரணம் என்ன அப்படின்னா, அதிக கண்டுபிடிப்புல, அதிக நவீன கண்டுபிடிப்புல பாத்தீங்கன்னா முதன்மையான விஷயம் என்னன்னா செல்போன் தான். எப்படி சைத்தானுக்கு தலைவர் இப்லீஸோ அந்த மாதிரி ஒரு மனிதன் தலைவர் ஒரு பொருள் இருக்கு, பயன்படுத்தக்கூடிய பொருள் இருக்கு அப்படின்னா அது செல்போனா தான் இருக்கும். செல்போன்ல எந்த அளவு சொல்லப்படுதுன்னா, உலகளாவில எழுபது எழுபது சதவீத மக்கள் பஸ்ல மன அழுத்தத்துல இருக்காங்க. இந்த டாக்டர் அறிக்கை கொடுக்குறான், அவன் ஏன் அவன் மன அழுத்தத்துல இருக்கான் அப்படின்னா அவன்கிட்ட இரவு தூக்கம் இல்லையா. ஏன் இரவு தூக்கம் இல்லை அப்படின்னு கேட்டா, இரவு முழுக்க அவன் மொபைல் போனை பார்த்துட்டு இருக்கான், அதனால இரவு முழுக்க அவனுக்கு தூக்கம் இல்லை, அதனால அவன் விடிகாலத்துல எப்படி இருக்கான்னா எந்திரிக்கும் போது மன அழுத்தத்தோட எந்திரிக்கிறான். உலகளாவில எழுபது சதவீத மக்கள். ஆனா பார்வையில அந்த மனிதன் எப்படி இருப்பானா, டிப்டாப்பா நல்லா இருக்க மாதிரி தான் இருப்பான். ஆனா அவனோட உள்ளத்துல பாத்தீங்கன்னா மன அழுத்தம் பிரஸ் இருக்கதான் செய்யுது. காரணம் என்னன்னா, அந்த அதிநவீன கண்டுபிடிப்பு அவன் எந்த அளவுக்கு கொண்டு வந்துருச்சு அழிவு பக்கம்னா, தன்னுடைய மன அழுத்தம் ஏற்பட்டு ஒரு கட்டத்துக்கு மேல அவன் தன் சூசைட் செஞ்சுக்கிற நிலைமை வந்தது. ரெண்டாவது சொல்லப்படுது, அந்த செல்போன் மூலமால கதிர்வீச்சுல எவ்வளவு எவ்வளவு சிரமங்களும் எவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படின்னா, அதனால எந்த அளவு பாதிப்பு அப்படின்னா, அரசாங்கத்துடைய சட்டம் என்ன அப்படின்னா, ஒரு டவர் ஒரு இடத்துல வைக்கிறாங்க அப்படின்னா அந்த டவர் சுத்தி இருக்கக்கூடிய நூறு மீட்டர்ல மக்கள் பயன்பாடு இருக்கக்கூடாது.
டவர் வைக்கிறாங்க அப்படின்னா அதை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் பயன்பாடக்கூடிய இடத்துல நூறு மீட்டர் தள்ளி தான் இருக்கணும். ஆனா இன்றைய காலகட்டம் எப்படி ஆயிடுச்சுன்னா, அவன் டவர் போய் குடியிருக்கான். அவன் குடும்பத்துல பார்த்தீங்கன்னா டவர் மேலதான் போய் ஏறி குதிக்கிறான். காரணம் என்னன்னா அவங்க விளக்கல, ஆனா அதனால எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னா சொல்றாங்க ஆய்வுல, ஒரு பெண் கர்ப்பிணி பெண் இருக்கா அப்படின்னா அந்த பெண் அந்த கதிர்வீச்சு காரணமாக எந்த அளவு அவங்க பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா குழந்தை குறைப்பிரசவமா பிறக்கும். இந்த கதிர்வீச்சுடைய பாதிப்பு அழிவு எந்த அளவு இருக்கும் அப்படின்னா குழந்தை குறைப்பிரசவமா பிறக்குமா. இன்னும் சொல்லப்படுது பெண்களுக்கு கர்ப்பப்பையில வரக்கூடிய இந்த புற்றுநோய் அந்த கதிர்வீச்சினால் ஏற்படுத்துறாங்க. நம்ம விளக்கம் விஷயம் அப்படின்னா அதிநவீன கண்டுபிடிப்புகள் அதிகம் இந்த சமூகத்தை ஏற்படுத்துவது அழிவுதான். எந்த அளவுக்குன்னா இப்ப பாத்தீங்கன்னா டேட்டிங் ஆப் ஒன்று இருக்கு. டேட்டிங் ஆப் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னது, விபச்சாரம் செய்யணும்னு தான் நமக்கு தெரியும். ஆனா டேட்டிங் ஆப் உள்ள போய் பாத்தீங்கன்னா ஒரு ஆண் ஒரு பெண்ணோட விபச்சாரம் செய்யறது, ஒரு பெண் ஒரு ஆணோட விபச்சாரம் செய்யறதா இருக்கும். ஆனா எப்படி இருக்குன்னா ஆண் ஆண் கையை, அதாவது ஆண் ஆணோட விபச்சாரம் செய்யற மாதிரி கையா இருக்கும், பெண் பெண்ணோட விபச்சாரம் செய்யற மாதிரி மிஸ்மலா இருக்கும். அதே பாத்தீங்கன்னா ஒரு கொடிக்கு மேல இப்படி அது போட்டிருக்காங்க மம்மி சுவர். மம்மி சுவர் அப்படின்னா வயது வயதான ஒரு பெண்மணி சிறு பெண் சிறு ஒரு ஆணை தன்னோட விபச்சாரம் செய்யறதுக்கு அழைக்கிறான்னு அர்த்தம். அதே மாதிரி டாடி சுவர் இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வயதான ஒரு ஆணு சிறிய பெண்கள் தன் பக்கம் விபச்சாரத்துக்கு அழைக்கிறான்றதுக்கான அடையாளம்.
ஒரு ஒரு ஆப்ப உள்ள போல எல்லாத்தையும் உள்ள போய் பார்த்திருக்கீங்க.
அதாவது பயான் கொண்டு வந்தா எல்லாத்தையும் ஆராய்ச்சி தான் வந்தாங்க. ஏன்னா எதிரணி அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஒரு தக்க பதில் வச்சிருக்கணும்ல. அப்ப அது யோசிச்சு பாருங்க, விபச்சாரங்கிறது எவ்வளவு
அதுக்காண்டி உள்ள போனீங்கன்னு சொல்ல வர்றீங்க.
நிச்சயமா அதுக்காக வேற எதுவும் நான் போகல. அதாவது சொல்ல ஒரு நோக்கம் என்னன்னா, இந்த அதிநவீன கண்டுபிடிப்புல நிச்சயமா அழிவு நோக்கி தான் போகுது. விபச்சாரங்கிறது அல்லாஹ் பாதுகாப்பு எவ்வளவு பெரிய பாவம். ஆனா அதுல வகையா பிரிச்சு தரான் அப்படின்னா அது எவ்வளவு மோசமான அழிவு ஏற்படுத்தணும்னு சிந்தித்து பார்க்கணும். நல்லா பாருங்க, கணவன் மனைவிக்கு மேல ஒரு இடையில ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது முதல் காரணம் செல்போனா தான் இருக்கு. உதாரணத்துக்கு இந்த சேலத்தையே எடுத்தீங்கன்னா பெரிய பொருளை அறுநூத்தி ஐம்பது கேஸ் கிட்ட காரணம் என்ன அப்படின்னா ரெண்டே காரணம் தான் சொல்றாங்க. கணவன் மனைவிக்குள்ள நீங்க பிரிச்சு வைக்கணும்னு சொல்லி வரும்போது சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா ரெண்டே ரெண்டு காரணம் தான். அது முதல்ல காரணம் என்ன தெரியுமா? என் மனைவி காலையில லேட்டா எழுந்திருக்கிறான். இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? இரவு முழுக்க போன் பண்றான், இரவு முழுக்க போன் பண்றான். இந்த ரெண்டு காரணம் சின்ன காரணம் தான். ஆனா அதனால என்ன ஆகுதுன்னா கணவன் மனைவிக்குள்ள கோபம் ஏற்படுது, கணவன் மனைவி பிரிச்சு வைக்க என்பதாக கேட்கிறாங்க. இவங்க சொல்ற மாதிரி அது நவீன கண்டுபிடிப்பு ஆக்கத்தை ஏற்பட்டுச்சுன்னா ஏன் கணவன் மனைவி பிரிவு ஏற்படுது? நான் சொன்ன மாதிரி டேட்டிங் ஆப் இருக்கு. சமீபத்துல ஒரு மாசத்துக்கு முன்னாடி பெருங்களத்தூர்ல ஒரு டாக்டர், இது ஜோதி சொல்லிட்டு ஒரு பெண்மணி டாக்டர். அந்த பெண்மணி எப்படி அப்படின்னா எம்பிபிஎஸ் கோல்டு மெடலிஸ்ட். அந்த பெண்மணி என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்டை பன்னெண்டாவது மாடியில இருந்து கீழே குதிச்சு தற்கொலை செய்யறாங்க. தற்கொலை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு லெட்டர் எழுதி வச்சு தற்கொலை செய்யறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய கணவன் டேட்டிங் ஆப் மூலியமா முப்பதுக்கும் பெண்கள் பெண்கள் கூட தொடர்புல இருக்காரு, அதனால நான் விரக்தி அடைந்து நான் தற்கொலை செய்யறேன் என்பதாக அந்த பெண்மணி எழுதி வச்சு சாவாங்க.
நம்ம விளங்குற விஷயம் அப்படின்னா, இந்த உலகத்துல அதிநவீன கண்டுபிடிப்பு நிச்சயமா சமுதாயத்தை அழிவு பக்கம் தான் கொண்டு போகும். அதே மாதிரி எதிரணி தலைவர் சொன்னாரு, நீ என்ன அது வண்டியில வந்தீங்க, எவ்வளவு சீக்கிரம் வந்தீங்க அப்படின்னு. நான் இப்பயும் சொல்றேன், நன்மையே இல்லைன்னு சொல்லல, நன்மை இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான். ஆனா அதனால ஏற்படுற தீமை சுமார் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. அது எதிரணி அவர்கள் கேட்குறீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா, இப்ப நான் நடுவர் அவர்களே கேட்கிறேன், நடுவர் அவர்களே, இப்போ உங்க பையன் இருக்கான், அந்த பையனுக்கு நீங்க கீபேட் செட் கொடுப்பீங்களா? அவனுடைய போன் தேவைப்படுது, கீபேட் செட் கொடுப்பீங்களா அந்த டச் மொபைல் அவனுக்கு கொடுப்பீங்களா?
கீபோர்ட் என்ன கேக்குறீங்க?
மொபைல் பையனுக்கு மொபைல் தேவைப்படுது, நீங்க கீபேட் செட் கொடுப்பீங்களா இல்ல டச் போன் அவனுக்கு கொடுப்பீங்களா?
என்ன தேவையோ அந்த நேரத்துக்கு அது வாங்கி கொடுக்கணும்.
அவர் போன் பேசுறதுக்கு தேவை, என்ன கொடுப்பீங்க?
சாதா மொபைல் இருந்தா போதும்,
காரணம் என்ன? நீங்க டச் போன் கொடுக்க மாட்டீங்க.
அதை டச் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதனால
அப்ப அவர் ஐநூறு போறான்னு சொல்றதுனால நீங்க கொடுக்காம இருக்கீங்க. அவர் நம்ம தீர்ப்பு நெருக்கமா வந்துட்டு ஏன்னா தலைவர் வரும்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலாச்சாரம் சீர்கேடு ஏற்படுது. அதிநவீன கண்டுபிடிப்பு. கமலஹாசன் போன்ற பெரிய நடிகர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நான் சம்பளம் வாங்கினேன்னா அந்த சம்பளத்திலிருந்து எண்பது சதவீத சம்பளத்தை எடுத்து அதிநவீன கண்டுபிடிக்கக்கூடிய, அதாவது சினிமா எடுக்கக்கூடிய அதிநவீன கண்டுபிடிப்பு தொழில்நுட்பத்தை வளர்க்கறதுக்கோசரம் நான் அதோட முதலீடு செஞ்சு பணம் எடுக்கிறேன் என்பதான் கமலஹாசன் போன்ற பெரிய நடிகர் சொல்றாங்க. ஆனா அதனால என்ன சீர்கேடு ஏற்படும் தெரியுமா? ஒரு சினிமா விமர்சகர் சொல்றாரு, ஒரு காலம் இருந்துச்சு சினிமா கதையை நம்பி இருந்துச்சு. ஆனா இன்றைய காலகட்ட சினிமா எப்படி இருக்குன்னா சதையை நம்பி இருக்கு. சதையை நம்பினா ஏன்னா பெண்களுடைய அந்த ஆபாசம் பார்வை ஆபாசத்தை ஆண்கள் பார்க்கறதுனாலதான் அதனால கலாச்சார சீர்கேடு ஏற்படுது. எந்த அளவு சொல்லப்படுதுன்னா, கணவன் மனைவிக்கு இல்ல பிரச்சனை வருது இல்ல, செல்போன் அடுத்தபடியா வந்து கேட்டாங்கன்னா சினிமா. ஏன்னா அந்த சினிமா பார்த்து அந்த பெண்மணி எப்படி விரும்புறாங்கன்னா, தான் கணவன் இப்படியா இருந்து விரும்புறான். ஒரு ஆண் எப்படி விரும்புறான்னா, தன் மனைவி படத்துல சினிமால வர மாதிரி அந்த பெண்மையை இருக்கணும் என்பதாக விரும்புறான். இதனாலதான் கலாச்சாரங்கள் சீர்கெடுது என்பதாக நம்ம சிந்தித்து பார்க்கிறோம். யோசித்து பாருங்க, அதிநவீன கலாச்சாரம் இந்த சமூகத்தில் அதிகம் ஏற்படுத்துவது நிச்சயமாக அழிவைதான் அழிவைதான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், மிக அற்புதமான பதிலை தந்தார்கள். முக்கியமா ஒரு விஷயத்தை சொல்லி காட்டினாங்க. செல்போன் இன்னைக்கு அவங்க பிள்ளைகளின் மத்தியிலே ஒரு அறிவை தருகிறது. என்னன்னா அவங்களுக்கு பைத்தியம் பிடிக்க வைக்குது அப்படின்னு. முந்தானத்து கூட ஒரு பேப்பர்ல முந்தானத்து ஒரு போட்டோவே போட்டிருந்தாங்க. ஒரு அம்மா செல்போனை வாங்கி புடுங்கிட்டு ஏன்டா பார்த்துட்டே இருக்க, எடுத்து வச்சு படிடா அப்படின்னு புடுங்கிட்டு போயிடுச்சு அந்த அம்மா. அந்த அம்மா புடுங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தா பேட்டை எடுத்து வீட்டுல ஒரு பொருள் விடல. T V, fridge, washing machine, gas, mixie எல்லாத்தையும் துரு துருன்னு உடச்சிட்டான்.
வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா போர்க்களம் மாதிரி இருக்கு வீடு. என்னடா புடுங்கின எந்த பொருளும் கூடாது அப்படின்னு இருக்கான். இப்ப பைத்தியக்காரனாக ஒரு சிறுவனை மாற்றி இருக்கிறது. இது வந்து அவங்க செல்போன்னால் தான் ஏற்பட்டுச்சு அப்படின்னு மிக அற்புதமான ஒரு கருத்தை சொன்னாங்க. இன்னொரு கருத்தை சொன்னாங்க, அதாவது கணவன் மனைவி சண்டை போட்டு பிரியிறதுங்கிறது ஒண்ணு, செல்போன் செல்போன் என்ன ஆக்கிடுச்சுன்னா ஒரே பெட்டில படுத்துக்கிட்டு இவன் ஒரு பக்கம் செல்போன் நோண்டிட்டு இருக்கான், அவன் ஒரு பக்கம் செல்போன் நோண்டிட்டு இருக்கான். ஆக மொத்தத்துல வீட்டை ரெண்டாக்கிடுச்சு இந்த செல்போனு. பாத்தீங்களா? இதுக்கு என்ன நீங்க பதில் சொல்ல முடியும்? இவ்வளவு பெரிய மோசமான ஒரு நவீன கண்டுபிடிப்பு இந்த உலகத்துல தேவையா? அன்பு போயிருச்சு, பாசம் போயிருச்சு, பேசுதல் போயிருச்சு, உறவாடுதல் போயிருச்சு அப்படின்னு பயங்கரமா அவங்களுடைய குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்கள். அதற்கு பதில் சொல்வதற்காக.